அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. நம்ம அத்தா அம்மா நம்ம கடந்த காலத்தில் நம்ம செஞ்ச சில விஷயங்களை நம்ம கண் முன்னால் சொல்லி காட்டுவாங்க. நீ இப்படியெல்லாம் பண்ண அப்படியெல்லாம் பண்ணன்னு சொல்லக்கூடிய நேரத்தில், அதை நிகழ்காலத்தில் கேட்கக்கூடிய நேரத்தில், நானாமா அப்படி பண்ணேன் அப்படின்னு சொல்லி ஆச்சரியமாகவும் கேட்போம். அதே நேரத்தில் நம்ம கடந்த காலத்தில் நம்ம நடந்து கொண்ட அந்த விதம் நமக்கே சில சமயம் சிரிப்பாகவும் இருக்கும், சில சமயம் வெட்கமாக கூட இருக்கும். கடந்த கால நிகழ்வுகள் நிகழ்காலத்தில் பார்க்கக்கூடிய நேரத்தில் அந்த நிலை தான். இதை அற்புதமான முறையில் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு ஹதீஸ் மூலமாக நமக்கு சொல்லி காட்டுவாங்க. மறுமை நாளில் சொல்லி நிகழக்கூடிய ஒரு நிகழ்வை நபித்தோழர் அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவங்க அறிவிப்பாங்க. இந்த ஹதீஸு சஹீஹு முஸ்லிம், சஹீஹு இப்னு ஹிப்பானில் இந்த ஹதீஸு பதிவு செய்யப்பட்டிருக்கும். மறுமை நாளில் பூமி என்ன செய்யுமா, தன்னுடைய வயிற்றில் இருக்கக்கூடிய தங்க வெள்ளிகளை ஃபுல்லாக அப்படி கொட்டிருமா, வாந்தி எடுத்துரும். அது எந்த அளவுக்கு இருக்கும்னு சொன்னால் பெரிய பெரிய தூண்கள் போல இருக்குமா. தங்க வெள்ளி அப்படி கேட்பாரட்டு அப்படியே கிடக்குமா. அந்த வழியாக வரக்கூடிய கொலையாளி, நான் இதுக்காக வேண்டியப்பா நான் ஒரு மனுஷனை நான் கொலை செஞ்சு நான் உலகத்தில் நான் தண்டனை அனுபவித்தேன் அப்படின்னு சொல்லிட்டு அதை பார்த்துட்டு தன்னுடைய கடந்த கால நிகழ்வை நினச்சி வெக்கி தலை குனிஞ்சு அதை எடுக்காமலே போயிடுவான். திருடன் வருவான். இந்த தங்க வெள்ளியை இப்போ அத்தனையும் குமிஞ்சு கிடக்கிற அந்த சூழ்நிலையை பார்த்துட்டு, நான் இதுக்காக வேண்டிய நான் என்னுடைய திருடி நான் என்னுடைய கைகளை நான் வெட்டப்பட்டு ஊரில் உலகத்தில் நான் அவமானப்பட்டு வாழ்ந்தேன் அப்படின்னு சொல்லி அதை நினச்சி வெக்கப்பட்டு கூனி குறுகி அதை எடுக்காமலே அந்த இடத்த விட்டு போயிடுவானாம். இறுதியாக சொந்த பந்தங்களை சார்ந்த அந்த நபர்கள் வருவாங்க. இந்த இடத்துக்காக வேண்டியும் இந்த தங்க வெள்ளிக்காக வேண்டியுமா என்னுடைய சொந்த பந்தங்களை பிரிஞ்சு இந்த உலகத்தில் நான் தனிமையாக வாழ்ந்தேன் என்று தன்னுடைய கடந்த கால நிகழ்வை நினைத்து அவமானப்பட்டு இப்படியெல்லாம் நம்ம வாழ்ந்திருக்கோம்னு சொல்லி அந்த இடத்துல நினைத்து விட்டு அவர்களும் அந்த இடத்தை விட்டு கடந்து விட்டு செல்வார்களாம். இறுதியாக அந்த குவியல் போல் இருக்கக்கூடிய அந்த தங்கமும் வெள்ளியும் அந்த இடங்களும் கேட்பாரற்று யாருமே எடுக்க முடியாத அளவுக்கு அந்த இடத்துல கேட்பாரற்று கிடக்கும் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தெளிவாக விளக்கி காட்டுவார்கள். உண்மையிலே எந்த ஒரு சொத்து பத்துக்காக வேண்டி நம்ம சண்டையிட்டு கொண்டு சொந்த பந்தங்களை பிரிகிறோமோ, மௌத்துக்கு பின்னால் எந்த பலனையும் நம்ம கொண்டுட்டு போகவே இல்லை. யோசிச்சு பாருங்கள்.